வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. தார் ரோடு ஸ்பேஸில் அருமையான ஒரு செம்மண் நிலம், 2.5 ஏக்கர் பரப்பளவில் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த இடம் சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, அதுக்கு அந்த எந்த வழியாக நம்ம அந்த இடத்துக்கு போகலாம், அந்த இடத்தோட விலை என்ன என்ற தகவல்களை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். தகவல்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். திருச்சியில் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ அல்லது வந்து ஒரு தோட்டம் அல்லது ஒரு பண்ணை அல்லது ஒரு கம்பெனி அமைக்கிற மாதிரி ஒரு இடம் வேணும், தார் ரோடு ஸ்பேஸில் வேணும், ஒரு 1 ஏக்கர் 2 ஏக்கர் அந்த பரப்பளவில் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கணும். நாளைக்கு அந்த இடத்த வந்து நம்ம ரீசேல் பண்ணால் கூட ஒரு நல்ல விலைக்கு போகணும். அப்படி ஒரு இடத்த நீங்கள் வந்து தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் வந்து செட் ஆகும். இந்த இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம திருச்சி செமி ரிங் ரோட்டில் சூரியூர் 4 ரோடு இருக்குது. அந்த சூரியூர் 4 ரோட்டில் சூரியூர் பக்கம் போகும்போது கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா லெஃப்டில் வந்து ஒரு ரோடு பிரியும், காந்தலூருக்கு செல்லக்கூடிய அந்த ஒரு ரோடு. அந்த ரோட்டில் நேராக நம்ம போனோம்னா காந்தலூர் தாண்டி அதுக்கப்புறம் காயாம்பட்டி என்ற ஊரில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த சூரியூர் 4 ரோடு ஜங்ஷன்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும் இந்த ஊருக்கு. இப்போ நம்ம போகிற ரோடு வந்து பஞ்சாயத்து தார் ரோடு தான். இருந்தாலும் தார் ரோடு வந்து டேமேஜ் ஆயிருக்கு. கரெக்டாக இந்த போஸ்ட் மரம் தெரியுது பாருங்க, அதுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த இடம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ரோடு ஸ்பேஸ் தான். இந்த ரைட் சைடில் கரெக்டாக இப்போ நம்ம போகிறதுல வந்து ரைட் சைடில் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக அங்கே வந்து மரங்கள் அதிகமாக தெரியுது பாருங்க, அந்த அடர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த மரம் வரைக்கும் வரும். கரெக்டாக ரைட் சைடில் இந்த இடம் தான். கரெக்டாக 2.5 ஏக்கர். தற்போது இந்த இடத்துல வந்து இபி, கிணறு, போர் அதெல்லாம் எதுவும் கிடையாது. எம்டி லேண்டு தான். நீங்கள் நம்ம இடத்த வாங்கி அதுக்கப்புறம் நம்ம எந்த மாதிரி விரும்புகிறோமோ நம்ம வந்து பென்சிங் போட்டு போரோ அல்லது கிணறு எந்த மாதிரி அமைக்கணுமோ அதெல்லாம் அமைச்சு நம்ம வந்து ஒரு தோட்டம் அல்லது பண்ணை நீங்கள் கம்பெனி அமைக்கிறது கூட இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். சூரியூர் பக்கத்தில் காயாம்பட்டி என்ற கிராமத்தில் தான் இந்த 2.5 ஏக்கர் இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு வந்து எப்படி வரலாங்கிற ரூட் வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டு செமி ரிங் ரோட்ல இருந்து காந்தலூர் வழியாக நம்ம வந்து இந்த இடத்துக்கு வரலாம். இன்னொரு வழி வந்து பார்த்தோம்னா தஞ்சாவூர் பைபாஸில் இருந்தும் நம்ம வந்து இந்த வழிக்கு வரலாம். அதாவது அசூர் பொய்கைக்குடி வழியாக கீரனூர் சொல்லக்கூடிய மெயின் ரோட்ல வந்தாலும் நம்ம இந்த இடத்துக்கு வந்து வரலாம். ஊர் பக்கத்திலேயே தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம்னா ரெண்டு சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது மாதிரி தோட்டம் தான் இருக்கும். இந்த தோட்டம் தாண்டின கொஞ்சம் தூரத்துலேயே வந்து அந்த இடம் வந்து ஒரு 2-3 இடம் எம்டி லேண்டு வரும். அதுக்கப்புறம் தான் இந்த லேண்டு வரும். அந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இந்த இடத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 22 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 22 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டு கிடையாது. நாம வந்து இடத்த வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசினா கம்மி பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த 2.5 ஏக்கர் நிலம் சம்பந்தப்பட்ட தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில், அதாவது அசூர், செங்கலூர், கண்ணங்குடி, செட்டிப்பட்டி இந்த பகுதியில் உங்களுக்கு வந்து நிலம் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.